ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் இந்து. இன்றைக்கி வந்து ஒரு 2 டேஸ் வியாழன் வெள்ளி விளாக் வந்து எடுத்திருக்கேன். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப வந்து டீப்பாலாம் நான் எடுக்கலை, சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும் எடுத்து எடிட் பண்ணி நான் போடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை ஒரு 7:30 போல் தான் என்னுடைய டே வந்து ஸ்டார்ட் ஆகுது. காலையிலேருந்து நான் எந்த இதுவும் எடுக்கவே இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வேலை அதிகமாக இருக்குது. ஒரு 2 வீக்ஸாக வந்து நான் பூஜை சாமான் தேய்க்கவே இல்லை. சரி, இன்றைக்கி தேய்ச்சிருவோன்னு சொல்லிவிட்டு காலையிலேயே எடுத்து சுடு தண்ணியில் போட்டு கொஞ்சம் பவுட்ரு போட்டு அந்த எண்ணெய் பிசெல்லாம் போகிறதுக்காக காலையிலேயே ஊற வச்சுட்டு போயிட்டேன். சரி, வந்த உடனே நம்ம அதை க்ளீன் பண்ணிக்கலான்னு சொல்லிவிட்டு வந்தோன்னா கொஞ்சம் எண்ணெய் பிசுலாம் எல்லாமே போயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் வாஷ் பண்ணணும். அப்புறம் காலையில் கழுவி வச்ச சாமான்லாம் வந்து அந்தந்த ப்ளேஸில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவும் எடுத்து கரைச்சி வச்சிடுறேன். இன்றைக்கி டின்னருக்கு கார சட்னியும் தோசையும் தான் செய்ய போகிறேன். சிம்பிளாக முடிச்சிக்கலான்னு சொல்லிவிட்டு என்ன குழம்பு செய்கிறது, என்ன சட்னி செய்கிறது, இதுவே வந்து ரொம்ப தலைவலியாக இருக்குது. இதான் பெரும் வேலையாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வாடகை வீட்டில் எதுக்கு தான் வீடெல்லாம் இப்படி கட்டுறாங்கன்னே தெரிய மாட்டுது. கொஞ்சம் கூடவா காற்று வசதி போகிற அளவுக்குலாம் இடம் விட மாட்டீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கிச்சனில் ஒரு ஆள் தான் நிற்க முடியும். அதுக்குள்ளே சுத்தமாக காற்றே வரல. உள்ளே இருக்க அனலாவது வெளியே போகணும்ல, அதுவுமே போக மாட்டேங்குது. இந்த வெயில் டைமில் முடியல சாமி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உள்ளே வந்தாலே அந்த அனலை பார்த்தாலே பயமாக இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. வெளியே இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. வீட்டுக்குள்ளே வந்தாலே, கிச்சனுக்குள்ளே போனாலே பயமாக இருக்குது. அனல் அந்த அளவுக்கு வீசுது. நம்மளுக்கே அந்த அனல் மூஞ்சில் ஏறுற மாதிரி இருக்குது. சுத்தமாக அனல் போகிறதுக்கே வசதியே இல்லை. வெளியே இருக்க காற்றும் உள்ளே வர மாட்டேங்குது. அதுவும் ஏசி கூட அலோவ் பண்ண மாட்றாங்க. ஏசியும் போடக்கூடாதுன்றாங்க வீட்டில். என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த வெயிலுக்காக நம்ம கொஞ்சமாவது அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ஏசி இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகும்னு பார்க்குறேன். அதையும் போட விட மாட்றாங்க. வாடகை வீட்டுக்காரங்க ரொம்ப கஷ்டம். வாடகை இருக்கிறதே ரொம்ப கஷ்டம். பூஜை சாமான் எல்லாமே கழுவிட்டு அது குங்கும மஞ்சள்லாம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன்.
இன்றைக்கே செஞ்சு வச்சிட்டிங்கன்னா காலைல கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து நைட்டே நான் ரெடி பண்ணிடுறேன் எல்லாத்தையும். நைட்டு வேலைக்கு போகிறனால காலைல எழுந்து நம்ம எல்லா வேலையும் செய்ய முடியாது. அதனால் நைட்டே வந்து எல்லா வேலையுமே நான் பண்ணிவிடுவேன். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பூ மட்டும் காலைல வாங்கி போட்டுக்கலான்னு சொல்லிட்டு மற்ற எல்லா வேலையுமே எண்ணெய் ஊற்றி திரியுமே போட்டு வச்சிடுறேன். அப்போ காலைல எழுந்தால் நம்மளுக்கு எந்த வேலையும் இருக்காது. ஆனால் ஒரு சிலவங்க வந்து வெள்ளிக்கிழமையே எல்லாமே செய்வாங்க. நான் வந்து அதெல்லாம் அப்போ செஞ்சிட்டு இருந்தேன். இப்போல்லாம் அதெல்லாம் செய்யறது கிடையாது. ஏன்னா வேலைக்கிழமை வேலைக்கு போகிறனால எனக்கு இது ஈஸியாக இருக்கிற மாதிரினால வேலைக்கிழமை செஞ்சுட்டு வெள்ளிக்கிழமை காலைல எழுந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு விளக்கேற்றிட்டு வேலைக்கு கிளம்பிடுவேன். வழக்கம் போல் என்ன சாம்பார் தான். எல்லார் வீட்லேயும் போல் எங்கள் வீட்லேயும் சாம்பார் தான். அது என்னவோ தெரியல, அப்பத்துலேருந்தே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, வெள்ளிக்கிழமை வந்தாலே சாம்பார் தான், சாம்பார் தவிர்த்து வேறு எதுவுமே செய்யக்கூடாது. பாவக்காய் செஞ்சால் பாவக்காய் செய்யக்கூடாது, கீரை செஞ்சால் கீரை செய்யக்கூடாது. அது ஏன் ரீசன் எனக்கு இது வரைக்கும் தெரியாது. செய்யக்கூடாது செய்யக்கூடாது, ஏன்னா கசப்பு தன்மை உள்ளதுன்றதுனால எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சரி, நம்மளும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானும் செஞ்சதே கிடையாது. சாம்பார் வைக்கும்போது அதில் கொஞ்சம் கீரைலாம் வந்து ஆட் பண்ணி செஞ்சுருவேன். கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் போட்டு சாம்பார் வச்சுட்டு வெண்டைக்காய் வந்து 65 மாதிரி செஞ்சுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்பளமும் கூட சேர்ந்து வறுத்துட்டேன். இதான் எங்களோட லன்ச் இன்றைக்கி. அப்புறம் பார்த்திங்கன்னா படத்துக்கெலாம் வந்து பூ போட்டு எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாமி பூஜை சாமாவும் சரி படமும் சரி அதிகமாக வச்சுருக்க மாட்டேன். ஒன்று ஒன்று சிம்பிளாக தான் இருக்கும். பூஜை சாமானும் அதிகமாக வச்சுருந்தேன். ஆனால் இப்போ எதுவுமே நான் யூஸ் பண்ணுறது இல்லை. எல்லாமே லிமிட்டாக தான் வச்சுருப்பேன். ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து நான் சிம்பிளாக தான் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து எந்த வேலையுமே வீட்டில் செய்ய மாட்டோம். எல்லாமே நம்ம அம்மா தான் செய்வாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த கல்யாணம் ஆனாலே வெள்ளிக்கிழமைனா பூஜை பண்ணணும், இப்போ நம்ம பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணணும், அதை க்ளீன் பண்ணி பளிச்சுன்னு வச்சுக்கணும், அந்த மாதிரிலாம் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து ரொம்ப செய்வேன். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமனாலும் செஞ்சுருவேன். ஒரு வெள்ளிக்கிழமை கூட ஃப்ரீயாக விட மாட்டேன். அப்போல்லாம் வந்து அது ஒரு இன்ட்ரெஸ்ட் வீட்டில் இருக்கும்போது. ஆனால் வேலைக்கு போகும்போது நம்மளுக்கு அது டைமே கிடையாது. அதனால் என்ன பண்ணுறது, நம்ம இருக்கிற வேலையை செஞ்சுட்டு அதையும் செய்யணும் ரொம்ப கஷ்டம். அதனால் சரி சரி எப்பயாவது 2 வீக்ஸ் ஒன்லி அப்படி செஞ்சுக்கிறது. நம்ம அப்படி செஞ்சால் ஒன்றும் சாமி கோச்சிக்க மாட்டார். அதனால் நம்ம இஷ்டம்தான் எல்லாமே. இப்போ ஃப்ரீயாக இருக்குமோ அப்போ நம்ம செஞ்சுக்க வேண்டியது தான். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நானும் கொஞ்சம் கிளம்பணும். கிளம்பிட்டு தான் போயிட்டு விளக்கேற்றிட்டு அவ்வளோதான்.
ஃபேனை விட்டு கொஞ்சம் கூட நகர்றதே கிடையாது. கொஞ்சம் கேப் கிடச்ச உடனே போய் ஃபேன் கிட்ட உட்காந்துக்கிறதா இருக்குது. அந்தளவுக்கு அனல் வீசுது. கொஞ்ச நேரம் ஃபேனை விட்டேன்னா அனல் அப்படியே ரொம்ப ஸ்வெட்டிங் அதிகமாகுது. அதனால் ஃபேன் காற்றுலேயே மாறி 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 உட்காந்துட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கிளம்பிட்டு விளக்கேத்திட்டு அவ்வளோதான், நான் வேலைக்கு கிளம்ப போகிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து நான் எதுவுமே சாப்பிடல. சரி ஆஃபீஸ் கிட்டே போய்ட்டு ஏதாவது ஃப்ரூட் என்ன வாங்கி சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிவிட்டு நான் எதுவுமே செய்யலை. மோஸ்ட்லி டைம் இருக்காது செய்யறதுக்கு. அதனால் எப்போயாவது டைம் இருந்தால் மட்டும் தான் செய்வேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் புதுசாக பார்க்குறீங்களோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்னென்னு சொல்லிட்டு காட்டுறேன். இதுக்கப்புறம் இந்த விலாக் முடிய போகுது. Okay friends, bye, thanks for வாட்சிங்.